பிதா, குமார், பரிசுத்த ஆவியான தேவனுக்கே ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எந்நாளும் உண்டாவதாக. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் இரக்கமும் சமாதானமும் இதை கேட்கிற யாவருக்கும் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, என்னோடு தேவனிருந்து நிகழ்த்திய நிகழ்வுகளை நான் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நான் எப்படி வேத சத்தியத்துக்குள் இருந்தேன், நான் எப்படி வேத சத்தியத்தை அறிந்தேன் என்பதையும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தேவன் எனக்கு கொடுத்த உத்தரவு, அதற்கு என்னுடைய செயல்பாடு எப்படி இருந்தது என்பதையெல்லாம் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நாளிலும் அதன் தொடர்ச்சியை பதிவு செய்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த கட்டளைக்கு நான் கீழ்ப்படிய முடியாமல் போன நிலைமையை குறித்து மனவேதனையோடு என் நாட்களை கழித்து கொண்டிருந்த அந்த சமயத்திலே ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அந்த சம்பவம் நான் வெகு நாட்களாக என் உள்ளத்துக்குள்ளே ஒரு சத்திய வசனத்தை குறித்து எனக்குள் ஏற்பட்ட சந்தேகத்தை அது நிவர்த்தி செய்தது. எப்படி என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போதகம் பண்ணுகையிலே அவருடைய போதகத்திலே வெளிப்படுத்தப்பட்ட வசனங்கள் மத்தேயுவால் எழுதப்பட்ட சுவிசேஷத்திலே ஏழாவது அதிகாரத்திலே இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய வசனங்கள் என்னை வெகுவாக சிந்திக்க வைத்துக் கொண்டிருந்தது. அது என்னவென்றால், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகள் அதற்கு சரியான பொருளை புரிய முடியாமல் யாரை குறித்து இப்படி சொல்லி இருக்கிறார், ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று சொல்லி இருக்கிறாரே.
ஆனால் யாரை பார்த்து அப்படி சொல்லுவேன் என்று சொன்னால், அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர்களெல்லாம் என்ன சொல்லுவார்கள்? கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள் என்று சொல்லி இருக்கிறாரே. அப்படி என்றால் கர்த்தருடைய நாமத்தில் யார் தீர்க்க தரிசனம் சொன்னார்களோ அவர்கள், கர்த்தருடைய நாமத்தில் யார் பிசாசுகளை துரத்தினார்களோ அவர்கள், கர்த்தருடைய நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தவர்கள் எல்லாரும் இப்படி சொல்வார்கள். இது எனக்கு குழப்பமாக இருந்தது. எனக்கு தெரிந்த ஊழியர்களிடத்தில் கேட்கின்ற பொழுது அவர்கள் சுருக்கமாக என்ன சொன்னார்கள் என்று சொன்னார், ஆண்டவர் தான் சொல்லி இருக்கிறாரே, கள்ள கிறிஸ்துகள் கள்ள தீர்க்கதரிசிகள் வருவான் என்று சொல்லி. யார் கள்ள தீர்க்கதரிசிகள், யார் கள்ள கிறிஸ்துகள் என்று எப்படி கண்டுபிடிப்பது? வேதவசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று சொல்லி அவர்கள் சுருக்கமாக சொல்லுவார்கள். என்னுடைய கேள்வி என்ன என்றால், யார் உண்மையான கிறிஸ்துவின் ஊழியக்காரர், யார் கள்ள கிறிஸ்துவின் ஊழியக்காரர்? இதை எப்படி தெரிந்து கொள்வது? ஊழியக்காரர் என்று சொன்னால் அவர்கள் அபிஷேகம் பெற்றவர்கள், அவர்கள் மேல் குறை சொல்லிவிடக் கூடாது. ஆனால் இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரைத்தவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தவர்களை எல்லாம் சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். இதில் அந்நாளில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த நாள் என்று பார்த்தால் அதையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். மத்தேயுவால் எழுதப்பட்ட சுவிசேஷத்திலே பதினாறாவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்திலே, மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வருவார், அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் இது எந்த நாள்? அவர் இரண்டாம் வருகையில் ஒவ்வொருவருடைய கிரியைக்கு தக்கதாக பலனளிக்கக்கூடிய நாளில், அந்த நாள். அதனால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது அந்நாளில் என்று. சரி, அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அநேக அற்புதங்கள் செய்தவர்களை ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவேன் என்று சொல்லிவிட்டாரே.
இதில் அக்கிரம செய்கைக்காரர் யார்? ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடந்தவர்கள் யார்? இதில் அக்கிரம செய்கைக்காரர்கள் யார் என்று எப்படி அடையாளம் காண்பது? இப்படிப்பட்ட சிந்தனை எனக்குள் வந்து கொண்டிருந்தது. எல்லோரும் வேதவசனத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் ஊழியக்காரர்கள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மத்தேயுவால் எழுதப்பட்ட சுவிசேஷத்திலே ஏழாவது அதிகாரத்திலே கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கின்ற ஓநாய்கள் என்று சொல்லி இருக்கிறார். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எப்படி எச்சரிக்கையாய் இருப்பது? கள்ள தீர்க்கதரிசிகள் என்று யாரை எப்படி கண்டுபிடிப்பது? குழப்பம். இந்த குழப்பத்திற்கு எந்த ஊழியக்காரர்களும் சரியான பதில் சொல்ல முடியவில்லை. அது மட்டுமல்ல, அதே அதிகாரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கனிகள், ஆவியின் கனிகள் படித்திருக்கிறோம். ஆனால் ஆவியின் கனிகள் நிறைந்த ஒருவரையும் இனம் காண முடியவில்லை. அப்படி என்றால் எப்படி கனிவிருக்க வேண்டும்? ஆவியின் கனி என்று வகை வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியின் கனி நிறைந்தவர்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? குழப்பத்தோடு, அதிலும் விசுவாசிகளுக்கல்ல, ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, ஆண்டவரால் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தவர்கள் என்று சொல்லவில்லை, அவருடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னவர்களை, அவருடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினவர்களை, அவருடைய நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தவர்களை சொல்லுவேன் என்று சொன்னார். எப்படி இதை உணர்வது? ஆண்டவர் சமூகத்தில் நான் எப்பொழுதும் போல கேட்பேன், ஆண்டவரே, யாரை எப்படி இனம் காண முடியும்? ஆனால் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை மேல் குற்றம் சொல்லக்கூடாது. தாவீது ராஜா சொல்லி இருக்கிறார், சொல்லக்கூடாது. அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தேவன் பார்த்துக் கொள்வார். ஆமா, ஆனால் இவர்களை எப்படி அடையாளம் கண்டு விலகுவது? எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி சிந்தித்துக் கொண்டிருந்தது. ஒரு புறத்திலே தேவனால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை சொல்ல முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டேனே என்ற ஒரு வேதனை, அதை சொல்லுவதற்கான சமயம் கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கம், அதே நேரத்திலே சத்தியத்தை தியானிப்பதிலே தாகமும் இருந்து கொண்டுதான் இருந்தது. அந்த நேரத்திலே நெருப்பையும் புகையையும் தனக்குள்ளே மறைத்து வைத்துக் கொண்டு வெளிச்சம் கொடுக்கிற மெழுகுவர்த்தியைப் போல நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட நேரத்திலே அந்த நெருப்பையும் புகையையும் தனக்குள்ளே மறைத்து வைத்துக் கொண்டு வெளிச்சத்தை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மெழுகுவர்த்தியிலே பஞ்சு விழுந்தால் அதன் நிலைமை என்ன ஆகும்? அப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவானது. அது இந்த மத்தேயு ஏழாவது அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்யக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்கள் சொல்லுவேன் என்று அதற்கு விடை கிடைத்தது.
பதில் கிடைத்தது. எப்படி என்றால், நான் குறிப்பிடுகிற சம்பவம் நடந்தது இரண்டாயிரத்தி இரண்டு அல்லது மூன்று ஆண்டாக இருக்கலாம். அப்பொழுது எங்கள் பகுதியிலே இருந்த தேவ ஊழியர்கள் எல்லாம் ஊழியர் கூடுகை என்று வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திருச்சபையிலே போய் எல்லோரும் கூட வேண்டும். ஒரு மூன்று தாலுகாவை சேர்ந்தவர்கள். நாங்கள் இருந்தது கமுதி வட்டம், கமுதி தாலுகா, முதுகுளத்தூர் தாலுகா, கடலாடி தாலுகா. இந்த மூன்று தாலுகாக்களையும் சேர்ந்த தேவ ஊழியர்களில் எல்லோரும் என்று சொல்ல முடியாது, அவர்கள் அந்த ஐக்கியத்திலே சேர்ந்தவர்கள் கூடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூடுகை எங்கள் திருச்சபையிலே நடப்பதாக எங்கள் போதகர் அறிவித்திருந்தார். ஆனால் விசுவாசிகள் வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ஒரு இரண்டு பேரை மட்டும் வேலைக்காக வர சொல்லியிருந்தார். நான் அந்த நாள் காலையிலே அங்கே ஒரு மரியாதை நிமித்தமாக அவர்களை பார்த்துவிட்டு என் அலுவலகத்துக்கு செல்லலாம் என்று சொல்லி சென்றேன், ஒன்பது மணி அளவிலே. அப்பொழுது அங்கே தேவ ஊழியர்கள் வந்திருந்தார்கள். எல்லோரும் வந்திருந்தார்கள் என்று சொல்ல முடியாது, ஆனால் ஒரு பத்து இருபது பேருக்கு மேலாக அங்கே இருந்தார்கள். வெளியே பேசி கொண்டிருந்தார்கள். நான் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக சோத்திரம் சொல்லிவிட்டு அப்படியே சபைக்குள்ளே சிலர் இருந்தார்கள், அவர்களை பார்க்க போனேன். அந்த திருச்சபைக்குள்ளே ஒரு நான்கைந்து பேர் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் யாரையோ ஒருவர் கடுமையாக பேசிக் கொண்டிருந்தார். அதை பார்த்து அவர்கள் சிரித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஏதோ பேசுகிறார்கள் என்று உள்ளே முதலில் சென்றேன். ஆனால் அவர்கள் பேசுகிறது கடுமையான வார்த்தை. அந்த வார்த்தையை கேட்க முடியாமல் ஆலயத்துக்குள்ளே ஒருவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாரே என்று சொல்லி அந்த ஆலயத்திலே இரண்டு வாசல்கள், கிழக்கு பக்கம் இருக்கிற வாசல் பிரதான வாசல், பெரிய வாசல், தெற்கு புறமும் ஒரு வாசல் இருக்கிறது. அதன் வழியாக வேகமாக வெளியேறினேன். நான் வாசலை விட்டு வெளியே வந்த உடனே எங்கள் போதகர் வந்தார். அவரிடத்திலே நான், இங்கே ஊழியர் கூட்டம் தானே, இதுக்கு வெளியாட்கள் வருவார்களா என்று கேட்டேன். வெளியாட்கள் எல்லாம் யாரும் வரமாட்டார்கள், என்ன விஷயம் என்று கேட்டார். இல்லை, ஒருத்தர் வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு, அடிப்பேன் வைப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப வார்த்தை கடுமையான வார்த்தையை விடுறாரு, சர்ச்சுக்குள்ள இருந்துக்கிட்டு இப்படி பேசுறாரு, இது எப்படி ஊழியர்களா இப்படி பேசுறாங்க என்று கேட்டேன். உடனே அவர், வந்திருக்கிறது எல்லாரும் ஊழியக்காரங்க ஐயா, வேற யாரெல்லாம் வரல, நாலு பேர் கூடுனா அப்படி தாயா பேசுவாங்க, அதுக்குத்தான் உங்களை வர வேணாம்னு சொன்னேன், நீங்க ஏன் இங்கே வந்தீங்க, வேலைக்கு போங்க என்றார். நான் மீண்டும் அவரிடம், சரி, ஒரு ஊழியக்காரர் வாயில் வரக்கூடாத வார்த்தை வந்திருக்கிறது, அதிலும் எங்கே ஜெப ஆலயத்துக்குள்ளே இருந்து எப்படி பேசுகிறார்கள் இவர்கள் என்று சொல்லி கேட்டேன். உடனே அவர், அப்படி தாயா இருக்கு, என்னையா செய்ய சொல்றீங்க என்று சொன்னார். உடனே நான் அதோடு கிளம்பிவிட்டேன். நான் இங்கு குடியிருப்பது நான் பிறந்த ஊரிலே, அது செங்கோட்டைப்பட்டி. அதிலிருந்து பேரையூர் என்ற ஊர் சென்று அங்கிருந்து முதுகுளத்தூர் செல்ல வேண்டும். நான் எப்பொழுதும் பேரையூரிலே நான் செல்லும் வழியிலே கார்னர் ஸ்டோன் என்ற ஒரு ஜெப வீடு இருக்கிறது. அங்கே சென்று அந்த போதகரோடு பேசிவிட்டுத்தான் எப்பொழுதும் செல்வது என்னுடைய வழக்கம். ஆனால் அன்றைக்கு என் மனநிலை சரியில்லாததனால் நான் என்னுடைய மனவேதனையில் ஏதாவது சொல்லிவிடுவேன் என்று சொல்லி அந்த கார்னர் ஸ்டோன் போதகரை சந்திக்காமல் நேரடியாக என் அலுவலகத்துக்கு சென்று விட்டேன். அலுவலகத்தில் சென்ற எனக்குள் அந்த ஊழியர் பேசியதையும் அதை சுற்றி இருந்து கேட்டவர்கள் சிரித்து கொண்டிருந்ததையும் என்னால் மறக்க முடியவில்லை. ஆனால் நேரம் ஆக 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 உச்சி வெயிலிலே அடிக்கிற வெயில், அதிலே வருகிற காற்று அனலாக இருந்தால் மாலை நேரம் ஆக ஆக அந்த காற்று தென்றலாக மாறிவிடுகிறதே, அதுபோல எனக்குள்ளே ஒரு குளிர்ச்சியான குளுமையான உணர்வுகள் வந்தது. இவர் பேசியது தவறுதான், இந்த ஊழியர் பேசியது தவறுதான், அவர் ஒரு ஊழியர் தான் என்று சொல்லிவிட்டார்கள். ஊழியர் பேசியது தவறுதான், தேவ ஊழியர் பேசியது தவறு, அதுவும் ஜெப ஆலயத்துக்குள்ளே பேசினது தவறு. ஆனால் அவரும் மனிதர் தானே, அவரை வேதனைப்படுத்துகிற விஷயம் யாரோ செய்திருக்கிறார்கள். நான் என்ன நினைத்தேன் என்று சொன்னால், ஜீவனுள்ள தேவனை அறியாத ஜனத்தார் நான் ஒரு காலம் இருந்து பேசியது போல பேசியிருக்கிறார்கள் என்று சொல்லி நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அதனால் ஆண்டவரே, இந்த ஊழியருக்கு பொறுமையை கொடுங்கள் ஆண்டவரே என்று சொல்லி மனித உணர்விலே அவர் தாங்க முடியாத நிலைமையில் பேசியிருக்கலாம் என்பதாக நினைத்துக் கொண்டு அவர் மேல் அனுதாபப்பட்டு என்னுடைய உணர்வுகளையும் சமப்படுத்தி விட்டேன். மாலையில் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வருகின்ற வழியிலே வழக்கம் போல அந்த கார்னர்ஸ்டோன் ஊழியரை சந்தித்தேன். அப்பொழுது காலையிலே நடந்த சம்பவத்தை அவரிடம் சொன்னேன். காலையிலே நான் கேட்ட அந்த வார்த்தைகளை, அதை பேசிய விவரத்தை அவரிடம் தெரிவித்தேன். தெரிவித்துவிட்டு, இப்படி பேசுகிறாரே, இது நியாயம் இல்லையே என்று சொன்னேன். அவர் பேசியது இவ்வளவுதான் தெரியுமா, யாரை என்று தெரியுமா என்று கேட்டார். அதற்கு மேல் அங்கே இருக்கவில்லையே, நான் தான் அந்த வார்த்தையை கேட்டவுடனே பட்டென்று வெளியேறிவிட்டேனே. அதனால் யாரை பேசினார், யாரோ ஆண்டவரை அறியாதவர்கள் அவரை கோபப்படுத்தி இருக்கிறார்கள் அந்த அளவுக்கு என்று சொல்லி இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னேன். அவர் சிரித்தார். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டேன். இல்லை, அது யாருன்னு உங்களுக்கு தெரியாதல, அப்படியே தெரியாமே போகட்டும் என்றார். எனக்கு ஆர்வம் பீறிட்டு வந்தது. யாரை என்று கேட்டேன். வேணாம், உங்களுக்கு தெரியாதது தெரியாமலே இருக்கட்டும் என்றார். என்ன இப்படி சொல்றீங்க, அதை யார சொல்லுங்க. அவரும் ஒரு ஊழியக்காரர் அப்படின்னார். ஊழியக்காரரைத்தான் என்று சொன்ன உடனே என்னால் தாங்க முடியவில்லை. யார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். சொன்னா வேதனைப்படுவீர்கள் என்று சொன்னார். சும்மா சொல்லுங்க என்றேன். நான் விடாப்பிடியாய் கேட்டதால் அவர் சொல்லிவிட்டார். சொன்ன உடனே அதிர்ச்சி அடைந்தேன்.
ஏனென்றால் அவர் சொன்ன அந்த யாரை அடிப்பேன், எப்படி அடிப்பேன் என்று சொன்னாரே சொன்னாரே அது யாரை என்று சொன்னால், நான் நேசிக்கிற ஒரு தேவ மனிதரை. நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக இருந்த காலத்தில், நான் கருமல் என்ற கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்து கொண்டிருந்த காலத்தில், என் அலுவலகத்தில் நான் உட்கார்ந்திருக்கும் போது பக்கத்திலே உள்ள வீட்டிலே அந்த ஊழியக்காரருடைய பிரசங்கத்தை ஒளிபரப்புவார்கள். அவருடைய பிரசங்கத்தில் சில கருத்துக்கள் என்னை வெகுவாய் கவரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத காலத்திலும் அவருடைய பேச்சை நான் உன்னிப்பாக கவனித்தவன். அவர் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். இப்பொழுது பெரிய அளவிலே இருக்கிறார். அப்பொழுதும் ஓரளவுக்கு ஊழியத்திலே பெரியவராகத்தான் இருந்தார். அவருக்கு ராமநாதபுரத்திலும் சபை உண்டு. அதுதான் அவர்கள் தலைமை சபை. முதுகுளத்தூரிலே அவருக்கு ஒரு சபை இருக்கிறது. அங்கே அடிக்கடி விசேஷித்த கூட்டங்கள் நடத்துவார்கள். அங்கே நான் சென்று வருவேன். அவருடைய வார்த்தைகள் என்னை வெகுவாக ஈர்க்கும். அவர் திருமணமாகாதவர். அதனால் அவர் ஆண்டவருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார் என்று சொல்லி அவருடைய வார்த்தைகள் மட்டுமல்ல, அவருடைய செயல்பாடுகளும் என்னை வெகுவாய் கவரும். அதனால் அவரை நான் நேசிப்பேன். அவர் மேல் அன்பு வைத்திருந்தேன், அவர் மேல் மரியாதை வைத்திருந்தேன். அப்படிப்பட்ட ஒருவரை என்று சொன்ன உடனே கொந்தளிக்க ஆரம்பித்து விட்டது என் உணர்வுகள். எப்படி ஒரு ஊழியக்காரரை ஒரு ஊழியக்காரர் பேசுகிறார், அதிலும் அவரோ வளர்ந்திருக்கக்கூடிய ஊழியர், தேவனுக்காக தன்னையே அர்ப்பணித்து திருமணமாகாமல் இருக்கிற ஊழியர். இவர் வளர்ந்து வர ஒரு சிறு சபையை சேர்ந்தவர் தானே. இருந்தாலும் ஒரு ஊழியக்காரரே ஊழியக்காரர் இப்படி பேசுவது என்ன நியாயம் என்று அவரிடம் கேட்டேன். அப்படித்தான் பேசுறாங்க, என்ன செய்ய சொல்றீங்க? ஊழியர் கூடுகை என்பது ஆண்டவருடைய சத்தியத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், அவருடைய சுவிசேஷத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக சபையை எப்படி நடத்த வேண்டும், விசுவாசிகளுக்கு என்ன ஆலோசனை செய்ய வேண்டும், ஊழியர்களுக்குள்ளே என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அதை எல்லாரும் கலந்து பேச வேண்டும். இப்படியெல்லாம் பேச மாட்டார்களா? ஒரு பேர் மேல் குறை, அதிலும் அடிப்பேன் வைப்பேன் என்று அடி வாங்கி சிலுவையில் ஜீவனை விட்ட தேவனை ஆராதிக்கிற, பிரசங்கிக்கிற, அவருக்காக ஊழியம் செய்கிறவர்கள் அடிப்பேன் என்று, அதிலும் தன்னை விட மூத்த ஊழியரை அடிப்பேன் என்று சொல்ல அதையும் சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? எந்த ஊழியரை ஊழியர் என்று சொல்லுவது என்று சொல்லி அவரிடம் கேட்டேன். என்ன செய்ய சொல்றீங்க? இப்படிப்பட்ட ஆளுகளும் இருக்கத்தையும் செய்யறாங்க, அவங்களை நம்ம எப்படி பகைக்க முடியும்? எல்லாம் சேர்ந்து சால்ரா தட்டிட்டு போக வேண்டியதுதான் இருக்கு என்று சொன்னார். ஏன் என்று சொன்னால், இவர்கள் கூடுகை ஐக்கியத்திலே அவர் சார்ந்த ஸ்தாபனம் வரவில்லை. அதனால் ஏதோ பிரச்சனை. ரைட். என் மனதுக்குள்ளே கொந்தளிக்க ஆரம்பித்தது. அவருடைய என் உணர்வுகளை அவரிடம் கொட்டினேன். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் சக ஊழியர்களை, தன்னை விட மூத்தவர்களை தரக்குறைவாக பேசுவது எந்த வகையில் நியாயம்? என் உள்ளம் குமுறியது, குமுறியது, என் உள்ளம் குமுறியது. என்னுடைய நிலைமையை கண்டவர், சரியா அமைதியா இருங்க, இந்த உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அதுதான் சொல்லியிருக்கிறார்ல, கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் வருவான்னு சொல்லியிருக்கார்ல, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கன்னு சொல்லியிருக்கார்ல என்று சொன்னார். நான் சொன்னேன், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் ஏன் இப்படிப்பட்ட ஊழியர்களையும் உங்கள் ஊழியர் ஐக்கியத்திலே சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, என்ன செய்ய முடியும், நானும் ஒரு அங்கத்தினர் தான், எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு வகையில் குறை இருக்கத்தையும் செய்யுது, எல்லாத்தையும் அனுசரிச்சுதான் போகணும். அவர் கொஞ்சம் மூத்த ஊழியர். அவர் இப்போ ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே வரக்கூடிய ஊழியர்கள் ஊழியத்துடைய வார்த்தைகளே வேற மாதிரி தான் இருக்குது. நாங்கள்லாம் ஒரு காலத்தில் எப்படியோ பதறி நடந்து வ வந்தோம் ஐயா என்று சொன்னார். சரி என்று சொல்லிவிட்டு, சரி என்னால் அதுக்கு மேலே அவரோடு விவாதம் பண்ண விரும்பவில்லை, மனநிலையும் சரியில்லை. அந்த ஊழியரிடம் இருந்து நான் சரி செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவரை விட்டு கிளம்பி வந்தபோது அதை பற்றி சிந்தனையோடே வந்து கொண்டிருந்தேன். எனக்குள் ஒரு உணர்வு வந்தால் அதே சிந்தனையோடே இருப்பேன். அது மட்டுமல்ல, நான் என் இருதயத்தின் உணர்வுகளை இளைப்பாறுவதற்கு நான் காலார நடப்பேன். வழக்கம் போல் நான் வருகின்ற இடத்துக்கு வந்து என் இரு இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு காலார நடந்தேன். அப்பொழுது என் உணர்வுகள் எல்லை தாண்டி செல்ல ஆரம்பித்தது. அதன் பிறகு என்ன நிகழ்ந்தது அடுத்து வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். இதை கேட்கிற யாவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் இரக்கமும் சமாதானமும் நிறைவாய் நிரப்பி வழிநடத்துவதாக. ஆமென். அல்லேலூயா.